Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AX 6660 Bolero Maxi truck plus power steering வண்டி 2022 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான், BS6, FC 17 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் கிளியர் பண்ணி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். ரெக்கார்டு கையிலே இருக்குது. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து டயர் எல்லாம் பாருங்கள், ஒரு 80% இருக்குது வண்டியில் வந்தது. பேக் டயர் வந்து அதுவும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், புது டயர் மாதிரி இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுக்குறோம். இல்லை நாங்களே வண்டி எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கிறோம். நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி டயர் கழட்டு வெளில பாருங்கள், அப்படியே இருக்குது. தொட்டியெல்லாம் பாருங்கள், எந்த டேமேஜும் இல்லை, எந்த ஓட்டமும் இல்லை, அந்தளவுக்கு தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 7,25,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 6,25,000 ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். பேன் கார்டு இருக்கணும், செக் இருக்கணும், ஆதார் கார்டெல்லாம் கிளியராக இருந்தால் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. வண்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் போடுற வண்டி எல்லாமே கிளியராக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு வண்டி கிளியராக கொடுத்துருவோம். வண்டி இன்சைடு பாருங்கள், கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 78,700 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில், கம்மி கிலோமீட்டரு. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி 2022 மாடல், ஒரே ஒரு ஓனரு, BS6, FC 17 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ரெக்கார்டு கையிலே இருக்குது. சரண்டர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero maxi truck plus power steering வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.